வணக்கம் சகோதரர்களே, நாம் தற்பொழுது காயல்பட்டணம் பேருந்து நிலையத்தில் நிற்கிறோம். இங்கிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கடற்கரை கிராமமான கொம்புத்துறை புனித முடியப்பர் ஆலயத்திற்கு இந்த வீடியோவின் மூலம் நாம் பயணிக்கப் போகிறோம். உடல் அழியாத புனிதரான புனித சவேரியார் தமிழகத்திற்கு இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்க வந்த பொழுது இந்த கொம்புத்துறையில் ஒரு பீடம் கட்டி திருப்பலி நிறைவேற்றி வந்தார். மேலும் இந்த இடத்தில் ஒரு ஆலயம் அமைக்கவும் அவர் மிகவும் ஆர்வமாக இருந்தார் என்பது அவர் எழுதிய ஒரு கடிதத்தின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. புனித சவேரியாரால் இயேசுவுக்காக முதன் முதலாக வேதசாட்சி மரணமடைந்த ஸ்தேவான் என அழைக்கப்படும் புனித முடியப்பருக்காக இந்த ஆலயம் எழுப்பியது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த ஆலயம் கட்டுவது குறித்து அவருடைய உதவியாளருக்கு புனித சவேரியார் எழுதிய கடிதத்தையும் இந்த வீடியோவில் நாம் காணலாம். எல்லாம் சரி, யார் இந்த முடியப்பர் என்று கேட்கிறீர்களா? இந்த முடியப்பரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள விரும்பினால் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் பணி நூலில் ஆறு மற்றும் ஏழாம் அதிகாரத்தை முழுமையாக படிக்க வேண்டும். புனித முடியப்பர் கடவுளின் பந்தியை நடத்துவதற்காக பன்னிரண்டு அப்போஸ்தலர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழு பேரில் ஒருவர். முடியப்பர் அருளும் ஆற்றலும் நிறைந்தவராய் மக்களிடையே மாபெரும் அற்புதங்களையும் அருங்குறிகளையும் செய்து வந்தார் என்று அப்போஸ்தலர் பணி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் கூறுகிறது. தலைமைச் சங்கத்தார் முன் நிறுத்தப்பட்டு இவருடைய முகம் வானதூதர் முகம் போல மாறி ஆபிரகாம் முதல் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வாறு மனுமக்களின் பாவங்களை மன்னித்து கிறிஸ்துவாக உயர்த்தப்பட்டார் என்பது வரை இவர் கூறிய ஆணித்தரமான இறைவார்த்தை இன்றும் நம் மனதை புல்லரிக்கச் செய்யக்கூடியது. இயேசுவின் கொலை பழியை தலைமைச் சங்கத்தார் மீதும் மூப்பர்கள் மீதும் மறைநூல் அறிஞர்கள் மீதும் சுமத்திய புனித முடியப்பரை நகருக்கு வெளியே அழைத்துச் சென்று அவரை கல்லால் எறிந்து கொன்றனர். அவரும் ஆண்டவராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார். முழந்தாள் படியிட்டு, ஆண்டவரே, இப்பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதீர் என்று உரத்த குரலில் கூவி உயிர் நீத்தார். நம் ஆண்டவர் இயேசுவிற்காக கல்லால் எறிந்து கொலை செய்யப்பட்ட முதல் வேத சாட்சியான புனித முடியப்பரை இந்த ஆலயத்தில் நேரடியாக சந்திப்போமா?
இந்த ஆலயத்திற்கு பின்பக்கம் புனித சவேரியார் ஒரு பீடம் கட்டி திருப்பலி நிறைவேற்றி வந்த இடத்தை தற்பொழுது பார்க்கலாம். புனித சவேரியார் தன்னுடைய உதவியாளர் பிரான்சிஸ் மன்சிலாசிற்கு எழுதிய கடிதம் ஒரு கல்வெட்டாக இந்த சுவற்றில் பதிக்கப்பட்டுள்ளது. இதுதான் சவேரியாரால் திருப்பலி நிறைவேற்ற பயன்படுத்தப்பட்ட பீடம். இந்த பகுதியை சிறு கெபி போல அமைத்து சவேரியார் செய்த அற்புதங்களை சுவற்றில் சித்திரங்களாக செய்து வைத்துள்ளனர். இந்த ஆலயத்தின் திருவிழா ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருத்தலத்திற்கு நீங்கள் வர விரும்பினால் பேருந்து அல்லது ரயில் மூலம் காயல்பட்டினத்திற்கு வந்து அங்கிருந்து ஆட்டோ மூலம் இந்த ஆலயத்தை சென்றடையலாம். இந்த ஆலயத்தின் கூகுள் மேப் லொகேஷன் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கேன். சொந்த வாகனங்களில் வருபவர்கள் அதை பயன்படுத்தி இந்த ஆலயத்தை அடையலாம். இந்த திருத்தலத்தில் தங்கும் வசதி மற்றும் உணவு உண்ணும் ஓட்டல்கள் அவ்வளவாக இல்லை. இந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் அதை மனதில் வைத்து தங்களுடைய தேவைகளை இதன் அருகில் உள்ள நகரமான காயல்பட்டினத்தில் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். சரி நண்பர்களே, புனித சவேரியாரால் இறைபணி செய்யப்பட்டு அவருடைய பாதம் பதியப்பட்ட இந்த புண்ணிய பூமியில் அமைந்திருக்கும் வேத சாட்சி புனித முடியப்பரின் ஆலயத்தை குறித்து நீங்கள் பல விவரங்களை அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இந்த சேனலில் பல ஆலயங்களுக்கு நாம் திருப்பயணமாக சென்ற வீடியோ உள்ளது. மறக்காமல் அனைத்தையும் பாருங்க. மேலும் மற்றொரு திருத்தலத்தில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.